Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ நைட் சமையல் செய்யும் பொழுது எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன சமையல் செய்கிறேன்னா, 2-3 நாளாக ஒரே இதாகவே இருந்ததுங்க. அந்த பால் கருவாடு, குழந்தைங்கள்லாம் பிறந்திருந்தப்ப அந்த கருவாடு வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுக்குன்னே தனியாக இருக்கும் பால் கருவாடு அப்படின்னு சொல்லி. அது வந்து சாப்பிடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் வந்து ஊறும், பால் சுறா, பால் கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சாப்பிடணும் போல் எனக்கு என்னோ தோணிட்டே இருந்தது. அது வந்து பாப்பா ரெண்டு பேரும் பால் குடிச்சிட்டு இருந்த அந்த டைமிங்கில் வந்து சாப்பிட்ருக்கேன். பட் இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ ஏனோ அது வந்து தோணிட்டே இருந்தது சாப்பிடணும் போல். சரி ஓகே அதே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து அந்த பால் கருவாடு தான் செஞ்சிட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். நீங்கள் என்ன பொருள் வேணாலும் சேர்த்திக்கலாம். ஆனால் அது கூட வந்து பார்த்திங்கன்னா உப்பு மட்டும் சேர்க்க வேண்டாம். அந்த பால் சுறாலேயே உப்பு வந்து நிறைய இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உப்பே சேர்க்க வேண்டாம் குழம்புக்கு. நல்லா மசாலா பொடியெல்லாம் என்னென்ன நல்லா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் மசாலா பொடியெல்லாம் என்னென்ன போடணுமோ, மல்லித்தூள், சிக்கன் மசாலா, கறி மசாலா, சாம்பார் பொடி, உங்களுக்கு எந்த மசாலா பிடிக்குமோ அது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். உப்பு மட்டும் போட வேண்டாம். லாஸ்ட்டாக அந்த பால் சுறா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுடுதண்ணியில் 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே போட்டுட்டோம்னா சரியாக இருக்கும். அந்த பால் சுறாவிலையும் உப்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நாமளும் உப்பு போட்டோம்னா ரொம்ப அதிகமாக போயிடும் குழம்புக்கு. அதனால் தேவைன்னா நீங்கள் லைட்டாக மட்டும் கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நல்லா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் குழையிற அளவுக்கு வேக விட்டுடலாம். இப்போ வெந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த பால் சுறாவை வந்து அப்படியே போட்டுக்கலாம். இந்த சுறா ரொம்ப உப்பாக தான் இருக்கும். ஆனால் சின்ன பீஸாக அப்படியே கடிச்சு எடுத்து அந்த குழம்போட நல்லா பெரட்டி சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சன்சிகள்லாம் பிறந்திருந்த அந்த புதுசுக்கு, சன்சி தானே ஃபஸ்ட் பேபி, அப்போ தானே ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சுறாவெல்லாம் சாப்பிடுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் அம்மா செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க.
எதுக்குமா இந்த உப்பு கருவாட்டை செஞ்சு செஞ்சு கொடுக்குறேன், இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பேன். இது சாப்பிடு, சாப்பிட்டா தான் பால் இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள் இன்றைக்கி சாப்பிட்றோம்னா அடுத்த நாள் வந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணும்பொழுது நல்லாவே பால் இருக்கும். அது நமக்கே நல்லாவே தெரியும். அப்போவெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் செகண்ட் பேபிக்கு ஃபஸ்ட் பேபிக்கே கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கொடுத்துட்டே சாப்பிட்டுட்டே இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்களும் யாராவது ஃபீடிங் மதராக இருந்தால் கண்டிப்பாக இந்த பால் சுறா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து செய்யும் பொழுது அந்த ஸ்டார்டிங்கில் எண்ணெய் ஊற்றி வதக்குறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு சாப்பிடும் பொழுதும் பால் வந்து இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சும்மா டெம்டிங்காக இருக்குதுங்கிறதுக்காக தானே செஞ்சேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டெல்லாம் அந்த அளவுக்கு போட்டுக்கல. எனக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்டங்காட்டியோ என்னமோ கரெக்டாக மழை வந்து வரதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, மழையை பார்த்ததையும் எங்கள் 3 பேத்துக்கும் குசி ஆயிடுச்சு. சரி, கட்டில் கொண்டுட்டு வந்து வெளியில் போட்டு உட்காந்துக்கலாமா, கொஞ்ச நேரம் மழையில் அப்படியே அந்த சாரலில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டில் போட்டு வெளியில் உட்காந்துட்டோம். சாரல் லைட்டாக மூஞ்சிலெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தது. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ காலையில் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி போல் ஆகுது. ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சன்சி தூங்கிட்டு இருக்கா. குட்டி பாப்பா எழுந்துட்டா. நான் வந்து வாக்கிங் போகலான்னு கிளம்புனேன். அப்படியே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாலும் இல்லை. சரி, வாக்கிங் போகும்பொழுது அப்படியே பால் பண்ணைக்கு போய் பாலை வாங்கிட்டே வந்துடலாம். இப்போ வாக்கிங் போயிட்டு வந்துட்டு மறுபடியும் வண்டி எடுத்துக்கிட்டு போகணும், அதுக்கு நடந்தே போகலாமா அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்து வரும் பால் பண்ணை. சரி போகலாம், நடந்தே போய்க்கலான்ட்டு வந்துட்டேன். நான் வெளியில் வரும் பொழுதே அம்மா வாக்கிங் போகிறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டா குட்டி பாப்பா. அம்மா நானும் வர்றேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு வெளியில் நின்றுட்டே இருந்தா. ஒன்றும் வேண்டாம், நீ வீட்லேயே இரு, அம்மா இன்னைக்குன்னு பார்த்து பால் பண்ண வரைக்கும் நடந்து போகிறேன்னு சொல்லியிருக்கேன், அதனால் நீ வர வேண்டாம், நீ இருடான்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பால் பண்ணைக்கு நடந்தே போய் பால் வாங்கிட்டு வரலான்னு கிளம்பிட்டேன். எங்கள் ஊர் நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கும். வாய்க்காலில் தண்ணி வந்தால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் நிறுத்திட்டாங்க. ரொம்ப ட்ரையாக தான் இருந்தது. ஆனால் இந்த ஒரு சின்னதாக மழை வந்து பேஞ்சுது இல்லைங்களா இந்த ஒரு 10 நாளாக, அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் பச்சை பசேல்னு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே நான் வாக்கிங் போய்கிட்டே எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள்.
ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் பால் பண்ணைக்கு. நடந்து வந்து பால் வாங்கியாச்சு. இந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா கேட்பா, எப்போ பால் வாங்கும் பொழுது இந்த ஷீட் வந்து எனக்கு கொண்டு வாங்கம்பா. அதுக்காகவே எடுத்து பத்திரமா வச்சுட்டேன். வரும் பொழுது ஒன்றும் பெருசாக தெரிவிக்கல, ஸ்பீடாக வந்துட்டேன். ஓகே நல்லா இருக்குது. ஆனால் போகும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா தசு புசுன்னு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. சரி வந்தது வந்துட்டோம், அப்படியே போயிடலாம் கௌரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பால் பண்ணையிலேருந்து ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது பாப்பா ஸ்கூலுக்கு. நான் தான் சன்சி கிட்ட சொன்னேன், சன்சி இங்கே பாரு நம்ம நடந்தே வந்துட்டோம்ல, இனிமேல் ஸ்கூலுக்கும் நடந்தே வந்துடலாம் சன்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அச்சோ அம்மா என் பேக்கெல்லாம் தூக்கிட்டு என்னால் நடந்தெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொன்னால், என் மூஞ்சி பாருங்கள், போகும்போது இருந்த அந்த பிரைட்னஸ் எல்லாம் இப்போ வந்து இல்லவே இல்லை, ரொம்ப டல்லாயிடுச்சு. இந்த வீடியோஸ் எல்லாம் மியூசிக் வந்து போடுறோம் இல்லைங்களா, இப்போ முன்னாடி கூட மியூசிக்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அந்த மியூசிக்கெல்லாம் வேறு ஏதோ சேனல்லேருந்து நான் எடுத்து போடுறேன்னு ஒரு 2-3 பேர் லாஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இது வந்து சேனல்லேருந்து எடுத்து போடுறது கிடையாது. உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், உங்களுக்கும் தெரிஞ்சால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை வேறு யாருக்காவது தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள், வேறு யாருக்காவது வேணும்னாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த மியூசிக் எல்லாமே யூடியூப்லேயே இருக்கிற மியூசிக் தான். நம்ம வந்து யூடியூப்பில் இல்லாத சினிமா சாங்ஸு, இளையராஜா சாங்ஸு அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் வந்து வீடியோவில் வந்து போடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் காப்பிரைட் வந்து கிளைம் பண்ணிடுவாங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி சினிமா சாங்ஸு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து போட முடியாது. காப்பிரைட் வந்து 2-3க்கு மேலே வந்ததுன்னா சேனலுக்கு ப்ராப்ளம். அதனால் காப்பிரைட் வரக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கிற மியூசிக்ஸ் எல்லாம் யூடியூப் YT ஸ்டுடியோலேயே இன்பில்டாக இருக்கக்கூடிய மியூசிக்ஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும், 1000 ஒரு 500 இருக்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு மியூசிக்ஸ் வந்து இருக்கும். அதில் போய் நமக்கு பார்த்துட்டு எந்த மியூசிக்ஸ் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதோ அதை வந்து நாம் வந்து எடுத்து யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கீங்கன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், யார் வேணாலும் அப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போல் நான் வந்து தேடி பார்த்ததில் எனக்கு பிடிச்ச ஒரு 2-3 மியூசிக்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோஸில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லை நம்ம சினிமா சாங்ஸ் எல்லாம் போடணும், இளையராஜா சாங்ஸு அந்த மாதிரியான சாங்ஸு வந்து போடணும். இப்போ சினிமா சாங்ஸ் எல்லாம் கூட நிறைய பேர் போடுறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து போடணும் அப்படின்னா அந்த சாங்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பே பண்ணணும். அந்த பே பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 10,000 அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நாம் வந்து பார்த்திங்கன்னா மினிமமே 10,000. நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பே பண்ணி போட முடியாது. ஸோ அதனால் YT ஸ்டுடியோவில் இருக்கக்கூடிய மியூசிக்ஸே நம்ம வந்து எடுத்து போட்டுக்கலாம். நீங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, மியூசிக் போடணுன்னா YT ஸ்டுடியோலேயே போய் நீங்கள் மியூசிக்ஸ் வந்து எடுத்து போட்டுக்கலாம். அது எப்படி போடணும்னா YT ஸ்டுடியோலேயே எப்படி மியூசிக்ஸ் எல்லாம் போடணுங்கிறத யூடியூப்லேயே சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்து கூட நீங்கள் வந்து எடுத்து மியூசிக் எல்லாம் போட்டுக்கலாம்.
வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்துட்டு காலையில் சமையல் செஞ்சாச்சு. காலையில் செஞ்ச ரெசிபி இதுதான். காலையில் மதியம் ரெண்டு நேரத்துக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது. இவ்வளோ நாளாக ஸ்கூல் லீவில் இருந்த உடைக்கி போடுற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு அடிச்சிட்டாங்க. இனிமேல் ஸ்கூல் போகும் பொழுது கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்த்திகா ஃபேஷன்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலிருந்து சில ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். நான் ஆல்ரெடி இவங்கக்கிட்ட ட்ரெஸ் வந்து ஒரு முறை வாங்கியிருக்கேன். குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால தான் மறுபடியும் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இவங்கக்கிட்ட கிட்ஸ் ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நியூ பார்ன் பேபிலேருந்து 15 வயசு வரைக்கும் இருக்கிற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே ட்ரெஸ்ஸஸ் வந்து இருக்குது. டெய்லி வேர் ஐட்டம்ஸ் எல்லாமே பிராண்டடில் வந்து வச்சுருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நைட் பேண்ட்டு வெறும் 50 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹையஸ்ட் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட ஹையஸ்ட் ப்ரைஸ் வந்து கிடையாது. உங்களுக்கு சிங்கிள் பீஸாக வேணும்னா கூட நீங்கள் ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இவங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ அப்படியே பாஸ் பண்ணி 2 நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவல்பூந்துறையில் இருக்கிற காலபைரவர் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம் அப்படின்னு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் வந்து போட்டிருந்தேன். காலபைரவர் கோயிலுக்கு வந்து போயிட்டு அப்படியே லோகசிஸ் வீடு வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் இருக்குது. அப்படியே லோகசிஸ் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. சஸ்வினும் ஷன்சியும் ஆல்ரெடி ஃப்ரெண்டு தான். அதனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களை பார்த்ததையும் லோகசிஸ் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் போண்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி கொடுங்க, நானும் கொஞ்சம் கருவேப்பிலை முருங்கீரையெல்லாம் கட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கட் பண்ணி போண்டாவெல்லாம் போட்டு கொண்டு வந்து ஒரு பேட்ச் குட்டி சுட்டீஸ்க்கெல்லாம் கொடுத்தாச்சு. எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லோகசிஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கே சமைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன அடுப்பு, ஒத்த அடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அடுப்பு இப்போ ரீசெண்டாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த ஒத்த அடுப்பை எடுத்து வச்சு உக்காந்துக்கிட்டு போண்டா வந்து போட ஆரம்பித்தாச்சு. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அடுப்புலேயே வந்து செய்யலாம். ஆனால் அது வந்து ரொம்ப நேரம் ஆகும். இந்த அடுப்புங்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் இல்லையா, அதனால் இதுலேயே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டோம். நானும் இந்த ஒத்த அடுப்பு வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருக்கேன். நான் இன்னுமே வாங்கலை. நான் சொல்லி சொல்லி வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் இவங்கக்கிட்ட. இவங்க பார்த்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நானும் வாங்கணும் இந்த ஒத்தடுப்பு. கொஞ்சம் ஒரு 5-6 பேர்த்துக்கு இல்லை 10 பேர்த்துக்கு சமைக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு இந்த அடுப்பை வந்து எடுத்து வச்சு சீக்கிரமாக சமையல் வேலை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா என்னால் மறக்கவே முடியாது. நான் லோகு சேனலோட ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு வில்லேஜ் லைஃப்னு சேனல் நேம் வந்து வச்சுருக்காங்க. நான் லோகு சேனலோட சப்ஸ்கிரைபராக இருக்கும் பொழுது இவங்களோட கிளாஸ் பாட்டில்ஸ் இப்போ வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அப்போவே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு கிச்சன் எல்லாம் மேக் ஓவர் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாம் இவங்க போடுவாங்க.
நான் அப்போ இருந்தே லைக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஓ, இவங்க வீடியோஸ் எல்லாம் பாரு இப்படி போடுறாங்க, கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாகி இதே கிச்சனில் நானும் வந்து நின்றுக்கிட்டு சமைப்பேன்னு நினைக்கவே இல்லை. செம்மையான ட்விஸ்ட்டு தான். போண்டா வந்து போட்டு சாப்பிட்டு முருங்கைக்கீரையும் பருப்பும் போட்டு சாம்பாரெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே சாப்பிட்டு சுட்டி குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே இவங்க தோட்டத்து பக்கம் வந்தாச்சு. எதுக்காகன்னா இவங்க வீட்டை சுற்றியும் நல்லா பச்சை பசேல்னு தென்னை மரமாக சூப்பராக இருக்கும். இந்த சீம்பிள் காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் மரம் இருக்குது. அப்படியே அந்த சைடில் கிணத்து மேட்டில் சப்போட்டா மரம், மல்லிகைப்பூ செடி, அப்புறம் பப்பாளி, கருவேப்பிலை, என்னென்ன காயெல்லாம் இருக்குதோ பழமெல்லாம் இருக்குதோ எல்லாமே இவங்க வீட்டில் இருக்குது. ஸோ எல்லாமே பொறிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து வந்துட்டோம். மாங்காய் நான் தான் பொறிப்பேன்னு முந்தி அடிச்சுக்கிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டியாக எறும்பும் இல்லை சுளக்கையும் இல்லை, ஆனால் அது கடிச்சா வலிக்கும். அந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மரம் ஃபுல்லாக அந்த வாது ஃபுல்லாக ஊற ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அதையெல்லாம் பார்த்ததையும் கொஞ்சம் பயமாயிடுச்சு. ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதே அப்படின்னு சொன்னேன். சரி நீங்கள் இந்தட்ட வாங்க நானே போய் பொறிக்கிறேன்னு சொல்லிட்டு லோகசிஸே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு இருக்கிற பழமாக பார்த்து பொறிச்சு கொடுத்தாங்க. இதெல்லாமே கொஞ்சம் கூட மருந்தடிக்காத வீட்டு தோட்டத்து காய்கறிகள் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். லீவுக்கு குட்டீஸை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகலை. வள்ளி கும்மி இருக்குது, அது இல்லாமல் ஹிந்தி டியூஷனும் இருக்குது. அதனால் எங்கேயுமே போகலை. சன்சி கடுப்பாயிட்டா. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சன்சி கூட விளையாண்டு, சஷ்வின் கூட ரெண்டு பேரும் விளையாண்டுருந்தங்காட்டி ரொம்பவே ஜாலி. சுகஸ்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா சஷ்வின் ரொம்ப பிடிக்கும். சஷ்வின் அண்ணா சஷ்வின் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எந்நேரம் அண்ணன் பின்னாடி சுற்றிட்டே இருப்பாள். இது வந்து பாருங்கள் மல்லிப்பூ செடி, அந்த ஒத்த அடுக்கு நம்ம கடையில எல்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த பூ தான். நல்லா ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் அந்த சீசன் இருக்கும் பொழுது மட்டும்தான் பூக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் பொறிச்சதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே பூ வந்து இருக்கும். ஒரு 4-5 முழம் பூ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கட்டுறதுக்கு வந்துச்சு. அந்த அளவுக்கு பூ வந்து இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் ஆல்ரெடி கட்டி வச்சுருந்த பூவு, அப்புறம் பொறிச்சு வச்சுருந்த மொக்கா இருந்த பூவு, அது எல்லாமே எனக்கு வந்து கொடுத்து விட்டாங்க. அங்கே மாங்காய் வந்து பொறிச்சிட்டு பூவையும் பறிச்சுட்டு அப்படியே இங்கே சப்போட்டா மரத்துக்கு வந்து வந்தாச்சு. மாமரத்துலையாவது அந்த பூச்சி கம்மியாக இருந்தது. சப்போட்டா மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சியான பூச்சி சமாளிக்கவே முடியலைங்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ பூச்சி. ஏன்னா கொஞ்சம் பயமாகவே போச்சு. கடைசியில் லோகசிஸே போய் சப்போட்டாவும் பொறிச்சிட்டாங்க. எல்லா ஃப்ரூட்ஸும் பொறிச்சிட்டு அப்படியே ரிட்டன் வரும்பொழுது கருவேப்பிலையும் பொறிச்சுக்கிட்டோம். நம்ம வீட்டில் கருவேப்பிலை செடி இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் இலை. இவங்களை வந்து நல்லா வேப்பிலையாட்டம் பெருசு பெருசாக இருந்ததா எனக்கு இதை பார்த்ததையும் சரி கொஞ்சம் ஆசையாக போச்சு. அப்புறம் நம்ம வீட்டில் வேலை செய்கிற பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், நம்ம வீட்டுக்கும் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கருவேப்பிலை ஒரு கொத்தே வந்து பார்த்திங்கன்னா இணுங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு பின்னாடி இது ஃபுல்லாகவே நித்திய கல்யாணி செடி. ஒரே ஒரு செடி தான் வச்சு விட்டேன். அது வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி இப்படி வந்துருச்சு. நல்லா பூ பூத்திருக்கும் பொழுது நல்லா அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் எப்போ வந்தாலுமே பார்ப்பேன், எனக்கும் பிடிச்சிருந்தது. சரி நாமளும் ஒரு 2-3 செடி கொண்டு போய் வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டோம்னா அப்படியே மழை சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலந்து வந்து கொள்ளைங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் இந்த செடி வந்து பிடுங்கி கொடுங்கன்னு சொன்னேன். அதோட கன்று வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கிட்டு இருக்காங்க நித்திய கல்யாணி செடி. ஃபுல் டே ஒரு அங்கே தான் இருந்தோம். சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30க்கு தான் அவங்க லோகசிஸ் வீட்டிலேருந்தே கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்து வந்தோம். சுட்டி குட்டீஸ் எல்லாம் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு வந்தாங்க. பாலும் அங்கேருந்து ஊற்றி கொடுத்துட்டாங்க. அவங்களுதே எருமை வந்து இருக்குது. அந்த எருமை தயிர் சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. அதனால் எருமை பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி கொடுத்துட்டாங்க. பால் வந்து அடுப்பில் காய வச்சுட்டேன். சப்போட்டா பழம், பப்பாளி பழம் அங்கேருந்து பொறிச்சிட்டு வந்தது. அப்புறம் மாங்காய், இது வந்து ஆரஞ்சு. இது வந்து எடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு, என்னால் போட முடியல. இது வந்து லோகசிஸ் வீட்டில் இருந்த ஆரஞ்சு மரத்துலேருந்து எடுத்த ஆரஞ்சு பழம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க காய். அட்டேங்கப்பா, ஆரஞ்சு நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன் இவங்க வீட்டில். ஆனால் நாங்கள் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் இல்லை. இந்த டைம் நல்லாவே பிடிச்சிருந்தது. நல்லா திரண்டு இருந்த பழமாக பார்த்து எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் வாழைப்பழமே அவங்க வீட்டில் நிறைய வெரைட்டியில் வச்சுருப்பாங்க. வாழைப்பழம் எல்லா ஃப்ரூட்ஸுமே கொடுத்தாங்க. எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. பாலும் பொங்கிடுச்சு. இனி தான் நைட் சமையல் ஸ்டார்ட் பண்ணணும். நைட் சமையல் முடிச்சுட்டு வள்ளிகும்மிக்கு வேற போகணும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் தான் இவ்வளோ கொடுத்து விட்டாங்க அப்படின்னு பார்த்தா ஸ்நாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா மூட்டை மூட்டையாக கொடுத்து விட்டுட்டாங்க. லோகசிஸ் வீட்டுக்கும் பக்கத்துலேயே ஹோம்மேடாக ஒரு அக்கா வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு, சீடை, அதிரசம், மிச்சரு, நம்ம என்ன மைசூர் பாக், என்ன ஸ்வீட் வந்து கேட்குறோமோ அது வந்து போட்டு கொடுப்பாங்க. ஹோம்மேடாக வீட்டில் ஒரு 2 பேர் மட்டும் சேர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. டேஸ்ட் வைஸ் செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்கூலெல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா? சுட்டி குட்டீஸ்க்கெல்லாம் நல்லா ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் வந்து கொடுக்கணும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து கொடுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் லோகசிஸோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்கிறீங்களோ ஹோம்மேடாக வீட்டில் நான் நல்ல எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பியூரான நல்ல எண்ணெய் தான் அது ஊற்றி தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுட்டி குட்டீஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தயக்கமே இல்லாமல் கொடுக்கலாம். அவங்க நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கும் ஸ்நாக்ஸ் வந்து குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். சீடை இது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சீடை. 1/2 கிலோ வாங்கிட்டு வந்தாலும் ஒரு வாரத்திலேயே காலி பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எள்ளு, நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க. நம்பர் தரேன், உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. லோகசிஸ் வீட்டுக்கு போகும் பொழுதே மாவு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுற கடையில் வந்து கொடுத்துட்டு போயிருந்தோம். ஆட்டிட்டாங்க. ரிட்டன் வரும் பொழுது எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதையும் பிரித்து வச்சுட்டேன். காலையில் வந்து குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பச்சை பட்டாணி இப்போவே ஊற வச்சிட்றேன். இந்த பட்டாணி கடையில எல்லாம் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் அப்படி பெயிண்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. அது வந்து தயவு செஞ்சு வாங்கவே வாங்காதீங்க. இப்போ ட்ரையான பட்டாணியாக வாங்கிட்டு கொஞ்சம் போல் நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அதை வந்து எடுத்து ஊற வச்சுக்கிட்டிங்கன்னாவே போதும். சூப்பராக ஊறி பச்சை பட்டாணி என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே போல் காலையில் வந்து வந்துடும். கண்டிப்பாக இப்படி வாங்கிக்கோங்க. நீங்கள் அந்த மாதிரி இந்த பச்சை கலரில் கடையில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வாங்காதீங்க. அங்கேருந்து கொண்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு வள்ளிகும்மிக்கு கிளம்பிட்டேன். சன்சி வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து விளையாண்டுட்டு இருந்தா இல்லைங்களா, அதனால் டயர்டாக இருக்குது, நான் வந்து வரலேன்னு சொல்லிட்டா. அதனால் தோசை மாவு வந்து நேற்று மாவு கொஞ்சம் இருந்தது, சரி அதை வந்து எடுத்து வெளியில் வச்சுட்டேன். தோசை வந்து வேணும்னாங்கன்னா ஊற்றி கொடுத்துரு சன்சி அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்து வள்ளிகும்மிக்கு போயிட்டு வந்துட்டேன். வள்ளிகும்மிக்கு போகும் பொழுது நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் போகுவேன். வரும் பொழுது இங்கே பாருங்கள் எப்படி வர்றேன்னு, மணி 10, அப்படியே மூச்சு வாங்கும், தசு புசு தசு புசுன்னு தான் வருவேன். வந்து ஒரு சொப்பு குளிச்சுட்டு பேனு படுத்து தூங்கிடுவேன். வள்ளிகும்மி வீடியோ போட்டிருக்கேன், அப்படியே பாருங்கள்.
அழகில் சிறந்தவரம் அழகு மலை நாதனை அரங்கினிலே மணந்து கொள்ளம்மா, கண்ணமே அரங்கினிலே மணந்து கொள்ளம்மா. சொல்லு கலகலிக்கும் சுந்தரியே கேளம்மா, கந்தரை மணந்து கொள்ளம்மா, கண்ணமே கந்தரை மணந்து கொள்ளம்மா.